இங்கே வைமா, இப்படி வை. ஆ வை, அப்படியே வை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டிக்கு மறுபடியும் நம்ம பால் ஊற்ற வந்திருக்கோம். எடுத்து ஊற்றுமா, திறந்து ஊற்று. வா ஊற்று, ஊத்துறி எல்லாத்தையும் அப்படியே வச்சு ஊற்றுமா. வா.
அதுக்கு இடம் விடு.
ம் குடிங்க, ஊற்றாத குடிங்க, ஊற்றாத குடிங்க.
ஊத்தாத குடிங்க,
நீ கை வைக்காதம்மா.
ஊத்தாத குடிங்க, ஊத்தாதீங்க.
ஊற்றாத குடிங்க, பாலை ஊற்றாத குடிங்க. ஆ ஊற்று, ஊற்றுமா.
எடுங்க.
இப்படி தூக்கி ஊற்று.
அது யாரு மேல ஊத்துற?
அங்கே பாருங்க, 3 குட்டி தான் இருக்குது. மீதி 2 குட்டியை காணும். அதோடைய அம்மா நாய் அங்கே நிற்கிது. மீதி 2 குட்டியை காணும் ஃப்ரெண்ட்ஸ். பால் இந்த 2 புள்ளைய ஊற்றியே ஆகணுங்குது. ஊற்றுமா, அது தொடாத, தொடாத ஊற்று. ஃப்ரெண்ட்ஸ், நாய்க்குட்டிக்கு பால் ஊற்றியாச்சு. குட்டி நாய் 3 குட்டிக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஏன் அதை தொடக்கூடாதுன்னு. அது மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடிக்கடியாக இருக்குது, நிறையா கடியாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா சொறின்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஆனால் அது 3 குட்டி மேலேயும் வெறும் கடிக்கடியாக இருக்குது. பார்க்கவே பாவமாக இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாய்க்குட்டிக்கு நான் பால் ஊற்றுறதுக்கு முக்கிய காரணமே என்னுடைய பிள்ளைங்க தான். என்னுடைய பிள்ளைங்க தான் வந்து இந்த நாய்க்கு பால் ஊற்றணும், பிஸ்கட் போடணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் அதை நான் செய்கிறேன். என்னுடைய குழந்தைங்களுக்கு இந்த சின்ன வயசுலேயே எவ்வளோ ஒரு இரக்கம் உள்ள ஒரு குணம் பார்த்துக்குங்க.
அவங்க
வெற்றிங்க பார், நாய் பால் குடிச்சிருச்சாப்பா? தொடக்கூடாது, அது தொடாத, அது மேலே ஒரு கடி இருக்குது, தொடாதீங்க.
எம்ம நாய் வேற நாய் மட்டும் கடி இல்ல.
மீதி 2 குட்டியை காணும். வாங்க அந்த 2 குட்டியை தேடுவோம். மீதி 2 குட்டி எங்கே? பாருங்க, இங்கே மாடு கண்ணுக்குட்டி கட்டி போட்டிருக்காங்க.
இங்கே மாடு கன்றுக்குட்டி இருக்குது. ஏன்னா யாருதுன்னு தெரியல. ஆனால் இந்த சைடே நான் வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நாய்க்குட்டிக்காக தான் இந்த சைடே நான் வரேன். இல்லைன்னா இந்த சைடு நான் ஒரு நாளும் வந்ததே கிடையாது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிராமத்தை நான் ஹோம் டூர் எடுத்து போடுறேன். சாரி ஹோம் டூருங்கிறேன். எங்கள் கிராமத்தையே வீடியோவாக நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். என்னென்னா அங்கே பாருங்கள், அதோடைய தாய் நாய் வந்துருச்சு. அதோடைய தாய் நாய்க்குட்டி வந்து விட்டது.